Hey hello welcome and வணக்கம். இன்றைக்கி நம்ம தக்காளி கூட்டு தான் செய்ய போகிறோம். அதுவும் கல்யாண வீடுகளில் கிடைக்கக்கூடிய சுவையில் செய்ய போகிறோம். இது டேஸ்ட் பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். செய்கிறது ரொம்பவே சுலபம் தான். அதனால் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க அந்த தக்காளி கூட்டு எப்படி செய்யலாங்கிறத பார்த்துடலாம்.
அதுக்காக பாசி பருப்பு ஒரு 1/4 கப் அளவுக்கு எடுத்து 2 முறை கழுவிட்டு குக்கரில் சேர்த்துருக்கிறேன். இப்போ இது கூடயே நல்ல பழுத்த தக்காளி பழமாக ஒரு 5 தக்காளி பழத்தை கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கிறேன். அடுத்ததாக ஒரு பெரிய சைஸில் இருக்கிற பல்லாரியும் சும்மா ரஃப்பாக கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கிறேன். இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூளும், அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூளும் சேர்த்துருக்கிறேன். காரம் மட்டும் உங்களுக்கு தகுந்ததுபடி நீங்கள் கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ அந்த பருப்பு வெங்காயம் தக்காளி வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணியினுடைய அளவு அதிகமாக வேண்டாம். தக்காளி பழத்திலே தண்ணி விட்டு வர்றதுனால அந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் மூழ்கி இருக்கிற மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ மூடி போட்டு நான் 4 விசில் வச்சு எடுத்துருக்கிறேன். நீங்கள் உங்களுடைய குக்கருக்கு தகுந்த மாதிரி நீங்கள் விசில் வச்சு எடுத்து அந்த பருப்பு தக்காளி எல்லாம் நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்க. இப்போ இதை மசிச்சுலாம் நீங்கள் விட வேண்டாம். ஒரு கரண்டியை வச்சு நல்லா இதை மாதிரி கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ கூட்டு செய்ய ஆரம்பிச்சிடலாம். அதுக்காக ஒரு கடாயை சூடுபடுத்தி அதில் 3 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடேறவும் கடுகு, உளுந்தம்பருப்பு, சீரகம் சேர்த்து நல்லா பொரிய விட்டுடலாம். சீரகத்தை இந்த கூட்டுக்கு மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. இப்போ கடுகு உளுந்தம்பருப்புலாம் நல்லா பொரிஞ்சு வரவும் இதில் ஒரு 2 வரமிளகா சேர்த்துக்கலாம். ஒரு 3 பல் பூண்டை தோலோட நசுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. அந்த பூண்டு பற்கள் வந்து அந்த தோலோட அந்த எண்ணெயில் வேகும் வச்சு அதனுடைய மனம் ரொம்ப நல்லா இருக்கும். அடுத்ததாக ஒரு 10 சின்ன வெங்காயத்தை நீள்வாக்கில் அரிஞ்சிட்டு சேர்த்து 2 இனுக்கு கருவேப்பிலையை போட்டு வதக்கிக்கோங்க. வெங்காயம் சாஃப்டாக வதங்கினா போதும். இந்த அளவுக்கு வதக்குனதுக்கு அப்புறமா நம்ம வேக வச்சிருக்கிற பருப்பு தக்காளியை இது கூட சேர்த்துட்டு இந்த ரெசிபிக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டதுக்கு அப்புறமா மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு மூடி போட்டு குக் பண்ணிங்கன்னா நம்மளுக்கு நல்லா குக் ஆகி வந்துடும். இப்போ அந்த கூட்டினுடைய கன்சிஸ்டன்சி பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு இருக்கணும். கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கெட்டித்தன்மையாகும். இப்பவுமே அப்படியே கெட்டி ஆகிற மாதிரி நீங்கள் குக் பண்ணி எடுத்துறாதீங்க. இந்த சமயத்தில் நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு கொஞ்சோண்டு கொத்தமல்லி தலையை தூவி இறக்கிக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு அப்படியே மூடி போட்டு வச்சிருங்க. அருமையான தக்காளி கூட்டு ரெடி. இது வந்து ரெஸ்டாரண்ட்லலாம் கண்டிப்பாக வைப்பாங்க. கேட்ரிங்ல நம்ம சமைக்கிறதுக்கு கொடுத்தாலும் அவங்களுமே இது செஞ்சு தருவாங்க. இது ஒரு அருமையான ரெசிபி.
அதனால கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். அப்படி செஞ்சு பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண கேண்டி ஸ்டோர் தமிழுக்கு மறக்காதீங்க.